ஆமென். ஏசாயா 38ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம். நீ போய் எசேக்கியாவை நோக்கி, உன் தகப்பனாகிய தாவீதின் தேவனாகி இருக்கிற கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால், உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன், இதோ உன் நாட்களோடு 15 வருஷம் கூட்டுவேன். ஆண்டவர் எசேக்கியாவினுடைய கண்ணீரை பார்த்து அவர் சொல்லுவாரு, நான் உன் கண்ணீரை கண்டேன், நான் உன் விண்ணப்பத்தை கேட்டேன். எசேக்கியாவை பார்த்து ஏசாயா தீர்க்கதரிசி சொல்லுவாரு, நீ வந்து இந்த வியாதியில பிழைக்க மாட்டீங்க, மரிச்சு போயிருவ அப்படின்னு சொல்லும்போது எசேக்கியா சுவர் புறமாய் திரும்பி மனம் கசந்து அழுவார். நல்லா கவனிங்க, ஏசாயா தீர்க்கதரிசி 1ல இருந்து 5ஆம் அதிகாரம் வரையிலும் ஆல்ரெடி அவர் தீர்க்கதரிசி தான். ஏசாயா ஒரு வல்லமையுள்ள தீர்க்கதரிசியா பழைய ஏற்பாட்டுல இருக்கும். அந்த தீர்க்கதரிசிக்கு ஏசாயா 6ஆம் அதிகாரத்தை நீங்க எடுத்து வாசிச்சு பாத்தீங்கன்னா விசேஷமா ஆண்டவர் ஒரு கிருபை கொடுப்பார். இப்ப ஏசாயாவினுடைய நாவை தொட்டு ஏசாயாவை அவர் தரிசனம் பார்த்து ஏசாயா சொல்லுவார், உயரம் உன்னதமான சிங்காசனத்துல நான் வீற்றிருக்கிறத ஆண்டவர் வீற்றிருக்கிறத கண்டேன், அவருடைய வஸ்திரத்தங்களால் தேவாலயம் நிரம்பி இருந்தது. இப்படிலாம் ஏசாயா தரிசனம் பார்த்து அதுவும் ஒரு குரட்டை கொண்டு வந்து ஏசாயாவுடைய நாவை தொட்டு ஆண்டவர் வந்து ஏசாயாவை விசேஷமா ஒரு பெரிய வல்லமையுள்ள தீர்க்கதரிசியா ப்ரொமோட் பண்ணுவார் ஏசாயா 6ஆம் அதிகாரத்துல. இப்ப இப்படிப்பட்ட ஒரு தீர்க்கதரிசி ஆல்ரெடி எசேக்கியா வந்து வியாதியா இருக்கும்போது அதுல இருக்கும், நீ போய் எசேக்கியாட்ட சொல்லு இப்படி நீ பிழைக்க மாட்ட அப்படின்னு இருக்காது. ஏசாயா தீர்க்கதரிசியா சொல்லுவார் எசேக்கியாவை பார்த்து, இந்த வியாதி நீ பிழைக்க மாட்ட. நல்ல கவனிங்க, ஏசாயா தீர்க்கதரிசி எசேக்கியா கிட்ட அவருடைய தீர்க்க தரிசனத்தை சொல்றாரு. பட் ஆனா எசேக்கியா அதை அப்செட் பண்ணாம சுவர்புறமா திரும்பி அழும்போது ஆண்டவர் அந்த கண்ணீரை பார்த்து ஏசாயா தீர்க்கதரிசி அதை சொல்லிட்டு பாதி முற்றத்திற்கு போகிறதுக்கு முன்னே, நல்ல கவனிங்க, பாதி முற்றம் அப்படின்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு 5 மினிட்ஸ் கூட இருக்காது, அந்த அளவுக்கு நடந்து போயிட்டு இருக்க நேரத்துல மறுபடியும் ஏசாயா தீர்க்கதரிசிட்ட சொல்லுவாரு, நான் நீ போய் என் தாசனாகி எசேக்கியாட்ட சொல்லு, நான் உன்னுடைய விண்ணப்பத்தை கேட்டேன், நான் உன்னுடைய கண்ணீரை கண்டேன் அப்படின்னு சொல்லும் போதுதான் திரும்பி போய் எசேக்கியா கிட்ட ஏசாயா சொல்லுவாரு, உன் விண்ணப்பத்தை கர்த்தர் கேட்டிருக்கார், உன் கண்ணீரை கண்டேன், உன் நாட்களோடு 15 வருஷங்கள் கூட்டுவேன். நல்லா கவனிங்க, இந்த கண்ணீரை யாரும் பார்க்கல. ஒரு ராஜாவுடைய பக்கத்துல இருக்கிறதுக்கு யாரும் பெர்மிஷன் கிடையாது. அதுவும் ராஜாவோட இந்த மாதிரியான தீர்க்கதரிசிகள் இருக்கும்போது யாருக்கும் அலோடு கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு நிலைமையில சுவர் புறமாய் திரும்பி எசேக்கியா வடித்த கண்ணீரை ஆண்டவர் பார்த்தார். இந்த காலை வேளையில நீங்க நினைக்கலாம், என் கண்ணீருக்கு வேல்யூ இல்லையா, என் கண்ணீருக்கு கர்த்தர் பதில் தர மாட்டாரா, என் கண்ணீரை கர்த்தர் பார்க்கலையா? ஆண்டவர் இந்த வேளையில சொல்றாரு, உங்க கண்ணீரை நான் பார்த்தேன். நீ டிராவல்ல அழுதத, நீ தனியா அழுதத, நீ படுக்கையில அழுதத, ஏன் நீ போர்வை போத்திட்டு அழுகும்போது ஆண்டவர் அந்த கண்ணீரை காண்கிற ஒரு தேவன். அதனாலதான் தாவீது சொல்வாரு, ரா முழுவதும் என் கண்ணீரினால் என் படுக்கையை ஈரமாக்கி நினைக்கிறேன். அப்படின்னா அழுகிறது படுக்கும் போது கூட தாவீது சில நேரத்துல அழும்போது அவருடைய படுக்கை முழுவதும் அந்த கண்ணீரினால நனைஞ்சிருக்குமா. அந்த கண்ணீரை தான் தாவீது சொல்வாரு, என் கண்ணீரை உம்முடைய துருத்தியில் வையும், அது உம்முடைய கணக்கில் அல்லவோ இருக்குது. நீங்க நல்லா கவனிங்க, நம்ம ஆராதிக்கிற தேவனுக்கு ஒரு சுபாவம் இருக்கும். அவர் எல்லா ஜெபங்களையும் கேட்கிறவர். ஆனா அதை காட்டிலும் அவருடைய ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் என்ன அப்படின்னா, கண்ணீருக்கு கர்த்தர் பதில் தருவார். மனுஷங்க முன்னாடி நம்ம அழும்போது நம்மளுடைய அழுகையினுடைய ஆழத்தை அவங்க புரிஞ்சுக்க மாட்டாங்க. ஒருவேளை அது கணவனா இருக்கலாம், மனைவியா இருக்கலாம், பிள்ளைகளா இருக்கலாம், யாரா இருந்தா இருந்து போலாம். ஆனா அந்த அழுகையின் ஆழம் அவங்களுக்கு தெரியாது. இவளுக்கு இதுதான் வேலை, அழுதுட்டே இருப்பா அப்படிங்கிற மாதிரி ஈஸியா சொல்லிடுவாங்க. பட் ஆனா ஆண்டவர் வந்து அழுகையின் வல்லமையை அறிந்திருக்கிறவர், அந்த அழுகையின் ஆழங்களை அறிந்திருக்கிறவர். எந்த நிலைமையில நொறுக்கப்பட்டா அந்த அழுகை வரும் அப்படிங்கிறது அவருக்கு நல்லா தெரியும். நல்லா கவனிங்க, இந்த அழுகை, இந்த கண்ணீரை அவர் பார்த்துதான், அதாவது ஆண்டவரே எசேக்கியா சொல்லுவாரு, எனக்கு இது வந்து நினைத்தருளும். அதாவது அவர் வந்து எனக்கு இந்த வியாதி நீங்கணும், எனக்கு நான் நிறைய வருஷம் வாழணும் அப்படிலாம் அவர் ஜெபம் பண்ண மாட்டார். ஒரே ஒரு பிரேயர், அதாவது உமக்கு முன்பாக மன உத்தமமாய் நடந்தேன் என்பதை நினைத்தருளும். அப்படின்னா நம்ம ஆண்டவரே நான் உங்களுக்கு முன்னாடி உங்களுக்காக நான் வாழ்றேன், உங்களுக்காக நான் இருக்கிறேன், உங்களுக்காக தான் நான் இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லுவார். இப்ப அவருக்கு தெரியும் தான் பிள்ளை எதுக்காக அழுகிறாங்கிறது அவருக்கு தெரியும். இல்லைங்க, நீங்க எசேக்கியா போய் எனக்கு நான் இந்த வியாதி நீங்கணும்னு கேட்கல, எனக்கு நிறைய வருஷம் வாழணும்னு கேட்கல, ஒரே ஒரு பிரேயர் தான், நான் உமக்கு முன்பாக மன உத்தமமாய் நடந்தேன் என்பதை நினைத்தருளும். இப்ப ஆண்டவர் வந்து நம்முடைய கண்ணீர் எதனால வருதோ அதனுடைய வேரை அவர் அறிந்திருக்கிறார். அதை தான் அவர் சரி பண்ணுவாரே தவிர ஆண்டவர் அதை சொல்லணும்னு அவசியம் கிடையாது. ஆண்டவர் அதுதான், அதை சொல்லணுங்கிறது அவசியம் கிடையாது. இந்த கண்ணீரினுடைய டெப்த்தை கர்த்தர் புரிஞ்சுக்குவார். அதனாலதான் எசேக்கியா அழுகும் போது அவருக்கு தெரியும், இவனுடைய அந்த ஏசாயாவுடைய வார்த்தையை தாங்க முடியாம, அவனுக்கு எதிராக சொல்லப்பட்ட அந்த வார்த்தையை தாங்க முடியாம அழுகிறாங்கிறத ஐடென்டிஃபை பண்ணிட்டு தான் சொல்லுவாரு, உன் விண்ணப்பத்தை நான் கேட்டேன், உன் கண்ணீரை நான் கண்டேன், உன் நாட்களோடு 15 வருஷம் நான் கூட்டுவேன். ஆண்டவர் இந்த காலை வேளையில உங்களோடு பேசுகிற ஒரு தேவன். உங்க விண்ணப்பத்தை அவர் கேட்டிருக்கிறார், உங்க கண்ணீரை அவர் கண்டிருக்கிறார். இவ்வளவு அழுகிறனே ஆண்டவர் பார்க்கலையா? இவ்வளவு கண்ணீர் வடிக்கிறனே ஆண்டவருக்கு தெரியாதா? இவ்வளவு கண்ணீரின் பாதையில போறனே இதுக்கு முடிவு கிடையாதா? அந்த சோர்வோடு இருக்கிற உங்களுக்கு தான் ஆண்டவர் சொல்றாரு, உன் விண்ணப்பத்தை நான் கேட்டேன், உன் கண்ணீரை நான் கண்டேன். ஆண்டவர் சொல்வாரு, உன் கண்ணீரை பார்த்தது மட்டும் இல்ல, உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் ஜெபம் கேட்கப்பட்டு நீ அழுதுட்டே ஜெபிச்ச ஜெபத்தை நான் கேட்டேன், உன் விண்ணப்பம் கேட்கப்பட்டது, உன் கண்ணீருக்கு பதில் உண்டு. பைபிள் சொல்லுது, கண்ணீரோடு விதைக்கிறவர்கள், அதாவது சாதாரண யாரும் விதையெல்லாம் கண்ணீரோட விதைக்க மாட்டாங்க. அதுக்கு என்ன மீனிங்னா, கண்ணீரோடு ஜெபிக்கிறீங்க, கண்ணீரோடு கர்த்தர்ட்ட நிக்கிறீங்க, கண்ணீரோடு ஒரு இரக்கத்துக்காக காத்திருக்கிறீங்க, கண்ணீரோடு அவருடைய சமூகத்துல வர்றீங்க அப்படின்னா அந்த ஜெபத்துக்கு பதில் உண்டு. ஆண்டவர் இந்த வேலையில சொல்றார், உன் ஜெபத்துக்கு பதில் உண்டு, உன் கண்ணீருக்கு பதில் உண்டு.
ஆண்டவருக்கு தெரியும், பழைய ஏற்பாட்டு காலங்களையும் அவர் கண்ணீருடைய ஜெபத்தை ஆனர் பண்றவர். 1 சாமுவேல் 1:10 சொல்லும் போது, அவள் போய் மனம் கசந்து மிகவும் அழுது கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணினாள். அருமையா அன்னாள் போய் சமூகத்துல போய் இருக்கும்போது அவ சாதாரணமா பிரேயர் பண்ணல. அவள் சுமந்த நிந்தையான வார்த்தைகள், அவள் கடந்து போன பயங்கரமான பாதைகள், இதையெல்லாம் நினைச்சு அவ மனம் கசந்து மிகவும் அழுது அவ விண்ணப்பம் பண்ணினான். நல்லா கவனிங்க, அந்த ஆலயத்துக்கு அவ எத்தனையோ தடவை போயிருக்கலாம், அந்த ஆலயத்துல எத்தனையோ தடவை ஜெபிச்சிருக்கலாம். வருஷந்தோறும் எல்கானாவும் அன்னாளும் எல்லாரும் அவங்க ஃபேமிலியா போற ஆலயம் தான், வருஷந்தோறும் செய்யற செயல் தான், வருஷந்தோறும் செய்யற காரியம்தான். பட் ஆனா அன்னைக்கு ஒரு ஸ்பெஷல் டேவா அன்னாளுக்கு அமைஞ்சதுக்கு காரணம், அன்னாளை கர்த்தர் கடாட்சிக்கிறதுக்கு காரணம், அன்னாள் மேல ஒரு இரக்கம் வெளிப்படுகிறதுக்கு காரணம். எப்பயுமே அவ ஜெபிச்சிருப்பா, ஜெபிக்கிறவ தான், போய் ஆண்டவரே இப்படி எல்லாம் இருக்குது அப்படின்னு. பட் ஆனா அந்த நாள்ல ஒரு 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 பெரிய ஒரு மன கசந்து அழுகிற, அதாவது அவனுடைய இருதயத்துல ஆழத்திலிருந்து ஆண்டவருடைய சமூகத்துல அழுவா, மனம் கசந்து அழுது அவ செய்த விண்ணப்பம் ஆண்டவர் அருமையா ஏலி மூலமா சொல்லுவாங்க, உன் விசுவாசத்தின்படி நீ சமாதானத்தோடு போ, விசுவாசத்தின்படி நான் உனக்கு கட்டளையிடுவேன். இந்த வேலையில நல்லா கவனிங்க, எதுக்கு பிரேயருக்கு பதில் வருதோ இல்லையோ, எந்த ஜெபத்திற்கு பதில் வருமோ வராதோ, ஆனா கண்ணீரின் ஜெபத்திற்கு கர்த்தர் பதில் தருவார். கண்ணீரின் ஜெபத்தை கர்த்தர் நிச்சயமா கேட்பார். கண்ணீரோடு அவருடைய சமூகத்துல நிற்கும் போது அந்த ஜெபத்தை தள்ள மாட்டார். ஏன்னா அவருக்கு தெரியும், அவருக்கு தெரியும் அந்த கண்ணீரினுடைய வழி அவருக்கு தெரியும். பழைய ஏற்பாட்டு காலங்கள ஜெபத்தை கேட்கிறவராய் மட்டுமே அவர் இருந்தார், அந்த கண்ணீரை பார்க்கிறவராய் மட்டும்தான் இருந்தார். பட் புதிய ஏற்பாட்டுல ஆண்டவர் வரும்போது மார்த்தாள் மரியாளுடைய கண்ணீரை பார்க்கும்போது பைபிள் சொல்லும், இயேசு கண்ணீர் விட்டார் அப்படின்னா, அந்த லாசருவை கல்லறைக்குள்ள வைக்கும்போது அந்த கிராமத்துல, பெத்தானியா கிராமத்துல எல்லாரும் அழுகுறாங்க. அவர் சொல்லுவாங்க ஒரு வார்த்தை, இவர் இங்க இருந்திருந்தாருன்னா இப்படி எல்லாம் நடந்திருக்குமா அப்படின்னு. இப்ப அந்த வார்த்தை கேட்டு மார்த்தாளும் மரியாளும் அழுவாங்க. அந்த அந்த அதை பார்த்து இயேசும் அழுவார். அதாவது இது எப்படின்னா, அவருக்கு அற்புதம் செய்ய முடியலையே, இப்படி நடந்துருச்சே அப்படின்னு இல்லை. ஆண்டவர் சொல்லுவாரு, இது லாசரு மரித்து போன பிறகு இது என்னுடைய மகிமைக்காக, இது என்னுடைய மகிமை வெளிப்படுகிறதுக்காக இப்படி நடந்துச்சுன்னு சொல்லி சீஷர்கள்ட்ட சொல்லுவார். இயேசு ஏன் அழுதார் அப்படின்னா, தாம் மகிமைப்படுகிறதற்காக, தன்னுடைய மகிமைக்காக ஒரு ஃபேமிலியை கர்த்தர் கையில எடுத்து அதுல ஒரு தீமை நடக்கும்போது பொறுமையா இருந்துச்சு. அந்த தீமை நிமித்தம் அந்த பிள்ளைகள் கண்ணீர் விடும்போது அப்ப அவருடைய உள்ளத்துல ஒரு சின்ன உணர்வு இருந்திருக்கும், ஏன் நான் என்னுடைய வல்லமையை காண்பிக்கிறதுக்காக இந்த குடும்பத்தை, இந்த பிள்ளைகளை நான் பயன்படுத்திட்டேனே, அதுக்கு இவங்க இப்படி அழுகுறாங்களேன்னு சொல்லி ஆண்டவர் கண்ணீர் வடிச்சிருப்பார். அவங்களுடைய அழுகையை பார்த்து அவர் கண்ணீர் வடிச்சிருப்பார். அந்த காலை வேளையில ஒருவேளை உங்க கண்ணீருக்கு சைலண்டா கர்த்தர் இருக்கிறாருன்னா அதுல ஏதோ அவருடைய நாமம் மகிமைப்படுதுன்னு அர்த்தம். அவருடைய நாமத்தை அவர் உங்களை வச்சு உங்க கண்ணீரை வச்சு மகிமைப்படுத்திட்டு அதை அப்படியே விட்டுறவர் கிடையாது. இல்ல நீங்க அவர் அப்படிப்பட்ட இருதயம் கொண்டவர் அல்ல. ஒருவேளை அவர் சைலண்டா இருக்கிறாரு அப்படின்னா அதுல அவர் மகிமைப்படுவார். அதுல அவர் மகிமைப்பட்டாருன்னா யாருக்குமே செய்யாத ஒரு அற்புதங்களை உங்களுக்கு ஆண்டவர் செய்வார். யாருக்குமே கிடைக்காத ஒரு கிருபைகளை கர்த்தர் உங்களுக்கு கிடைப்பார். மற்றவர்கள் ஆச்சரியப்படும்படி, இது எப்படி நடந்ததுன்னு அவங்க யோசிக்கும்படியா அப்படிப்பட்ட கிரியைகளை கர்த்தர் செய்றவர் தான் நம்முடைய ஆண்டவர். இந்த வேலையில ஆண்டவர் உங்களுக்கு சொல்லுவோம், விண்ணப்பத்தை நான் கேட்டேன், நீ மனம் கசந்து அழுத அழுகையை நான் பார்த்தேன். எல்லா அழுதுட்டு கண்ணீரை தொடச்சிட்டு ஒண்ணுமே நடக்காதது மாதிரி நம்ம வெளியே மத்தவங்களுக்கு முன்னாடி இருந்தாலும் பைபிள் அட்ரஸ் பண்ணது அந்த கண்ணீரின் அளவை அறிந்திருக்கிறவர், அந்த கண்ணீரை புரிந்திருக்கிற ஒரு தேவன் உங்கள் நடுவிலே உலாவி கொண்டிருக்கிறார். நடுவிலே உலா ஆகார் வனாந்தரம் தான், யாருமே இல்லாத இடம் தான். பட் ஆனா பரலோகம் அதை பார்க்குது, பரலோகத்தின் தேவன் அதை பார்க்கிறார். யாருக்குமே இல்லை, வனாந்தரத்துல யாருமே இருக்க மாட்டாங்க. அது அவ பைபிள் சொல்லுது, அவ கடந்து போன வனாந்தரம் பயங்கரமான ஒரு வனாந்தரம். கிட்டத்தட்ட எவ்வளவோ கிலோமீட்டர் அந்த வனாந்தரத்துல அவ டிராவல் பண்ணி வெளியே வரணும். அப்படிப்பட்ட ஒரு வனாந்தரத்தினை அழுத அழுகை பரலோகத்திலிருந்து ஒருத்தர் பார்த்தாரு அப்படின்னா உங்களுடைய கண்ணீரை பார்த்துட்டே இருக்கிற ஒரு தேவன் இருக்கிறார். அந்த காலை வேளையில ஆண்டவர் சிலர் உங்களோட இடைப்படுகிறார். நீ அழுது அதுக்கு வேல்யூ இல்லை நீ நினைக்கிற, ஆனா அப்படி இல்லை. அந்த அழுகை ஒரு சில காலங்கள் சைலண்டா இருக்கலாம், பட் ஆனா ஒரு மகிமையை வெளிப்படுத்தும். ஒரு மார்த்தாள் மரியாளுக்கு ஒரு 4 நாள் எஃபெக்டா கொடுத்தாரு. அந்த 4 நாள் அவங்க அழுதுருப்பாங்க. பட் ஆனா அதுக்கடுத்த ஒரு மகிமை வெளிப்பட்ட போது அவங்க அழல. ஆண்டவர் சில நிலையில நீ 4 நாள் அழுதுருக்கலாம், 4 மாசமா அழுதுருக்கலாம், 4 வருஷமா அழுதுருக்கலாம், எத்தனையோ வருஷங்கள் அழுதுருக்கலாம். ஆனா அந்த கண்ணீருக்கு பதிலே வரல அப்படின்னு நினைக்க கூடாது. அந்த கண்ணீருக்கு கர்த்தர் பதில் தரும்போது அது ஒரு வேல்யூவா இருக்கும். அது ஆண்டவர் மகிமைப்படுவார். ரெண்டாவது, ஆண்டவர் உங்களை அதுக்கடுத்து அவருடைய கண்ட்ரோல்லையே நீங்க இருப்பீங்களே தவிர ஒரு நாளும் உங்களை எங்கேயும் விட்டு கொடுக்க மாட்டார். எல்லாரும் கண்களை மூடி ஆண்டவர்கிட்ட நோக்கி பார்ப்போம். தகப்பனே, இந்த வேலைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளுக்கு இந்த நாள்ல நீங்க பேசுற ஒரு வார்த்தை, உன் விண்ணப்பத்தை நான் கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன், உன் நாட்களோடு நான் 15 வருஷம் கூட்டுவேன் எசேக்கியாவுக்கு சொன்னது போல. ஆண்டவரே, இந்த பிள்ளைகள் ஒருவேளை நான் மரித்து போயிருவனோன்னு கண்ணீர் வடிச்சிருந்தா, ஏதாவது என் குடும்பத்துல நடந்துருமோன்னு கண்ணீர் வடிச்சிருந்தா, இந்த வார்த்தையை கர்த்தர் எங்களுக்கு இந்த காலை வேளையில தர்றதுக்காக நன்றி. ஆண்டவரே, இந்த பிள்ளைகளுடைய கண்ணீர் உமது பார்வைக்கு அருமையா இருக்குதுப்பா. உங்களுடைய கண்ணீரை பார்த்து உங்களுடைய விண்ணப்பத்தை கேட்டு இவங்களுக்கு நீங்க உங்களுடைய ஆசீர்வாதத்தை கொடுக்கிறதற்காக உமக்கு நன்றி. உங்களுடைய எல்லா முகங்களிடமிருந்து கண்ணீரை துடைக்கிறவர், நீர் அப்படியே விட்டுற மாட்டீங்க. எல்லா முகங்களிடமிருந்து கண்ணீரை துடைக்கிறவர் தேவன் தாமே அவருடைய கண்ணீரை துடைப்பார் என்று எழுதியிருக்கிறதே சுவாமி. அழுகிறதை அழுகையே வராதுன்னு இல்லை, ஆனா அந்த அழுகையின் பள்ளத்தாக்கில நடந்து போகிற பிள்ளைகளை அதுல இருந்து தூக்கி எடுக்கிறதுக்கு உம்முடைய கரம் கண்ணீரை துடைக்கிற கரமாய் வெளிப்படும்படியா நீங்க கிருபை செய்வதற்காய் ஸ்தோத்திரம். உங்களுடைய பிள்ளைகளுடைய ஜெபத்தை கேட்டிருக்கிறீங்க.
இந்த விண்ணப்பத்தை நீங்க கேட்டிருக்கிறீங்க, அந்த கண்ணீரை நீங்க பார்த்திருக்கிறீங்க, அதுக்குரிய பலனை நீர் தருகிறதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன். ஆசீர்வதியும் கர்த்தர் எங்களை ஆசீர்வதித்து எங்களை காத்துக் கொள்வீராக. கர்த்தாவே, உம்முடைய முகத்தின் ஒளி எங்கள் மேல் பிரகாசிக்க பண்ணி கிருபையா இருப்பீராக. கர்த்தர் தம்முடைய முகத்தை எங்கள் மேல் பிரசன்னமாகி எங்களுக்கு சமாதானம் கட்டளையிடுவீராக. பிதாவாகிய தேவனாலும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலும் கிருபையும் சமாதானமும் எங்களுக்கு பெருகட்டும். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபை ஆண்டவரே இந்த கூகுள் மீட்டிங்ல இணைந்திருக்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளோடு, குடும்பத்தோடு, ஊழியத்தோடு, தொழிலோடு, ஆண்டவரே வேலையோடு, ஆசீர்வாதங்களோடு இருக்கட்டும். உம்முடைய கரத்துல தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறேன். இயேசுவின் நாமத்திலே செபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். எல்லாரும் சேர்ந்து சொல்லுவோம். என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே.